அப்போ மனித சமுதாயம் தன்னுடைய வாழ்க்கையை ஒரு நாள் ஒன்றுக்கு கழிக்க வேண்டும் என்று சொன்னால் அதில் மிக மிக முக்கியமான ஒன்று உணவு. அந்த உணவை சாப்பிடாமல் இந்த உலகத்திலே நம்முடைய வாழ்க்கையை கழிக்க முடியாது. உணவே இல்லை, எதுவுமே இல்லை, கால்நடைகள் இல்லை, ரொம்ப பஞ்சம். வீட்டுல அஞ்சு கிலோ தங்கம் பத்து கிலோ தங்கம் இருக்குது, சாப்பிட முடியுமா? முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பூமியிலிருந்து விளையக்கூடிய உணவின் மூலமாகத்தான் நம்முடைய உடலில் உள்ள உறுப்புகள் ஜீரணமாகக்கூடிய மிகப்பெரிய ஒரு நியாமத்தை மனித உடலுக்கு அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். அது அல்லாது நீங்கள் மற்ற எந்த பொருளையும் தங்க கட்டியாக இருக்கட்டும், வைரமாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், உணவை விட இது ரொம்ப மதிப்பு மிக்கது. சாப்பிட முடியுமா? முடியாது. அந்த அளவுக்கு முக்கியத்துவமான இந்த உணவை நீங்கள் வீண் விரயம் செய்து விடக்கூடாது. அளவற்ற அருளாளனும் நிகரெல்லா பேரன்புடையனுமாகிய எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலாவின் திருநாமம் போற்றிப் போன்றவனாக புனிதமிக்க ஜும்மாவின் உரையை நான் துவங்குகின்றேன். இதிலே நாம் எந்த கருத்தை செவிமடுக்கின்றோமோ அதன் அடிப்படையில் வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா சொல்லக்கூடிய என்னையும் கேட்கக்கூடிய உங்களையும் ஆக்கி அருள வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக துவங்குகின்றேன். கண்ணியத்துக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை படைத்து பரிபாலித்து இந்த உலகத்திலே நமக்கு தேவையான இருப்பிடங்கள், உணவு, தண்ணீர், பொருளாதாரம் இவைகளையெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்து அருளியிருக்கின்றான். அதிலே இந்த உலகத்திலே நாம் வாழ்வதற்கு மிக முக்கியமான ஒன்று வீடு, தண்ணீர், உணவு. இதுவெல்லாம் இந்த உலகத்திலே மனிதனுக்கு மிக மிக அத்தியாவசியமான ஒன்று. ஆயிரம் கோடி இரண்டாயிரம் கோடி ஒரு மனிதனிடம் இருக்கும் என்று சொன்னால் உணவு என்கின்ற அந்த ரிசுக்கு இல்லை என்று சொன்னால் அந்த ஆயிரம் கோடி இரண்டாயிரம் கோடியை வைத்து இந்த உலகத்திலே கழிப்பது என்பது சிரமம். நாம் இந்த உலகத்திலே உயிர் வாழ வேண்டும் என்று சொன்னால் தண்ணீர் மிக முக்கியம், உணவு மிக முக்கியம், இருப்பிடம் மிக முக்கியம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அத்தகைய மிகப்பெரிய பாக்கியத்தை நமக்கு தந்து அருள் இருக்கின்றான். ஆனால் இவ்வளவு அருள் கொடைகளையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்ததற்கு பிறகு அல்லாஹ் நமக்கு சில விதிமுறைகளை சொல்கின்றான். உணவு என்கின்ற இந்த ரிசுக்கை நாம் தந்திருக்கின்றோம், அதை நீங்கள் என்ன செய்து விடக்கூடாது, வீண் விரயம் செய்து விடக்கூடாது. பொதுவாக பொருளாதாரத்தை எந்த வகையிலும் வீண் விரயம் செய்து விடக்கூடாது என்று அல்லாஹ் நமக்கு திருமறை QURAN மூலமாக நமக்கு கட்டளை பிறப்பிக்கின்றான். அல்லாஹ் இந்த மனித சமுதாயம் எப்படி இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்பதை பற்றி அல்லாஹ் அல் பக்ராவில் இருபத்தி இரண்டாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்கின்றான், அல்லதி ஜஅல லக்குமுல் அர்ல ஃபிராஸ வஸ்ஸமாஅ பினாஅன். அவன் உங்களுக்கு பூமியை விரிப்பாகவும் வானத்தை கூரையாகவும் ஆக்கினான். இந்த பூமி உருண்டைதான், ஆனால் மனிதன் வாழ்வதற்கு விரிப்பாக, நீங்கள் ஊட்டி கொடைக்கானல் போன்ற பகுதிகளை பார்த்தீர்கள் என்று சொன்னால் மலை மலையாக இருக்கும். ஆனால் மனிதர்கள் வீடு கட்டக்கூடிய பகுதியை பார்த்தோம் என்று சொன்னால் நல்ல விரிப்பாக இருக்கும். அப்படி விரிப்பாக இருந்தால் மட்டும்தான் என்ன செய்ய முடியும்? வீடு கட்ட முடியும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான், உங்களுக்கு பூமியை விரிப்பாகவும் வானத்தை கூரையாகவும் ஆக்கி நமக்கு தந்திருக்கின்றான். அதன் மூலமாக நாம் என்ன செய்து கொள்கின்றோம்? நமக்கு தேவையான முறைகளிலே வீடுகளை அமைத்துக் கொள்கின்றோம். அதிலே நம்முடைய வாழ்க்கையை நாம் கழித்துக் கொள்கின்றோம். வீடு இல்லை என்று சொன்னால் இந்த உலகத்திலே வாழ முடியுமா? ஒரு மனிதனுக்கு வீடு இல்லை, சாலை ஓரங்களிலே வாழக்கூடியவர்களுடைய நிலையை நாம் பார்க்கத்தானே செய்கின்றோம். ரொம்ப சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு மழை வந்தாலும் சரி வெயில் வந்தாலும் சரி பல்வேறு இடையூறுகளுக்கு மத்தியிலே அவருடைய வாழ்க்கையை கழித்துக் கொள்கின்றார்கள். ஆனால் வீடு இருக்கின்ற பொழுது மழை வந்தாலும் வெயில் அடித்தாலும் அதிலே போய் நாம் அடைந்து கொள்ளுவோம். அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தை படைத்து மனிதன் வாழ்வதற்காக இந்த பூமியை விரிப்பாகவும் வானத்தை கூரையாகவும் என்ன செய்திருக்கின்றான்? ஆக்கி தந்திருக்கின்றான். அடுத்து சொல்கின்றான், வான்சலமின சமாயிமான், வானத்தில் இருந்து தண்ணீரை அவன்தான் தருகின்றான். இந்த உலகத்திலே மனிதன் வாழ்வதற்கு மிக மிக முக்கியமான ஒன்று தண்ணீர். அந்த தண்ணீர் இல்லை என்று சொன்னால் அவ்வளவுதான், கதை முடிந்து போச்சு. இந்த கோடை காலம் கொஞ்சம் ஒரு ஒரு கிலோமீட்டர் வாகனத்திலோ அல்லது நடந்தோ நாம் சென்றோம் என்று சொன்னால் எங்கேயாவது ஜூஸு கடை இருக்குதா, எங்கேயாவது கரும்பு சாறு கடை இருக்குதா, எங்கேயாவது பலரச கடை இருக்குதா, அல்லது குளிர்ந்த தண்ணீர் கிடைக்கிறதா? இப்படி இந்த கோடை வெயிலின் போது ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை நம்மை நாம் இந்த தண்ணீரை கொண்டு என்ன செய்து கொண்டிருக்கின்றோம்? தாகத்தை தணித்துக் கொள்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான், வானத்திலிருந்து உங்களுக்கு தண்ணீர் தருவது யார்? இந்த வானத்திலிருந்து இந்த தண்ணீர் இல்லை என்று சொன்னால் உலகத்திலே நம்மால் உயிர் வாழ முடியுமா? நிச்சயமாக உயிர் வா ஒரு நாளை கழிப்பது மிக மிக சிரமம். பல தேவைகள் இருக்கிறது. தண்ணீரை வைத்துத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பலவிதமான நிஅமத்துக்களை மனித சமூகத்துக்கு அவன் தருகின்றான். பலவிதமான நிஅமத்துக்கள்.
நான் ஏற்கனவே சொன்னேனே, கோடி இருந்தாலும் அது எந்த பிரயோஜனமும் இல்லை. உணவு என்கின்ற நம்மை பசி தீர்க்கக்கூடிய அந்த உணவு மனிதனுக்கு தேவையாக இருக்கிறது. நம்முடைய தாகத்தை தீர்ப்பதற்கு தண்ணீர் தேவையாக இருக்கிறது. இதுவெல்லாம் மனிதர்களால் செய்துவிட முடியுமா? ஆயிரம் லேப்டாப்பை கண்டுபிடிக்கலாம், ஆயிரம் எக்யூப்மெண்ட்ஸ்களை கண்டுபிடிக்கலாம், அதிநவீன சாதனங்களை கண்டுபிடிக்கலாம். இந்த உணவை தயார் செய்து தருவது யார்? இந்த உணவை பூமியிலே விளைத்து தரக்கூடியது யார்? ரப்புல் ஆலமீன். அதான் அல்லாஹ் சொல்கின்றான், அந்த உணவு எதன் மூலமாக வருகிறது? வானத்திலிருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மனித சமூகத்திற்கு தேவையான அந்த மழை என்னும் அந்த அருள் கொடையின் மூலமாக. மழையின் மூலமாக உணவு மாத்திரம்தான் வருகிறதா? இல்லை. பல்வேறு பொருட்கள், இரும்பு பூமியிலிருந்து வருகிறது மழையின் மூலமாக. இந்த மழையினுடைய நியாமத்து பல வகைகளில் மனிதனுக்கு, நீங்கள் எங்க சுத்தி எங்கே போனாலும் ஒரு பொருள் இருக்கிறது என்று சொன்னால் அந்த பொருளுடைய பூர்வீகம் மண்ணிலிருந்துதான். எந்த பொருளை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அது மண்ணிலிருந்து தான் வருகிறது. அந்த மண்ணுக்கு உயிர் கொடுப்பது மழை என்னும் அந்த நீர். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படி இந்த செட்டப்பை வைத்திருக்கின்றான். அதைத்தான் அல்லாஹ் அங்கு சொல்கின்றான், வானத்திலிருந்து வீடு அவசியம் மனிதனுக்கு, அதற்கு பிறகு தேவை தண்ணீர். இந்த தண்ணீரின் மூலமாகத்தான் விவசாயம், அரிசி, பருப்பு, கரும்பு, அதுபோன்று பழங்கள், தானியங்கள், மனிதனுக்கு தேவையான அனைத்தும். உடை எதிலிருந்து? தண்ணீரின் மூலமாக, பூமியிலிருந்து. இப்படி மனிதனுக்கு தேவையான எல்லாவற்றையும் நூத்துக்கு நூறு சதவீதம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மழை தண்ணீரின் மூலமாக தருகின்றான். அடுத்து அல்லாஹ் இங்கே சொல்கின்றான், ஃபஅஹ்ரஜ பிஹி மினஸ் ஸமராத்தி ரிஸ்கன் லக்கும் ஃபலா தஜஅலு லில்லாஹி அந்தாதா வ அன்தும் தஅலமூன். அல்லாஹ் சொல்கின்றான், அதன் மூலமாக விளைச்சல்களில் இருந்து உங்களுக்கு உணவை வெளிப்படுத்தினான். எனவே நீங்கள் அறிந்து கொண்டே அல்லாஹ்வுக்கு இணை ஏற்படுத்தாதீர்கள். சாதாரணமாக மக்களிடத்திலே நாம் இதெல்லாம் யார்ப்பா தர்றாங்க? தண்ணீரை யார் தருகின்றார்? ரிசுக்கை யார் தருகின்றார்? உணவை யார் தருகின்றார் என்று கேட்டோம் என்று சொன்னால் நம்ம மக்கள் அழகாக தெளிவாக சொல்வார்கள், அல்லாஹுதான் அல்லாஹுதான் என்று சொல்வார்கள். ஆனால் இவ்வளத்தை நம்ம தெரிந்து வைத்தாலும் கூட அல்லாஹுதான் என்று நம்மிடத்திலே அதிகமான நம்பிக்கை இருந்தாலும் கூட சில நேரங்களிலே தடுமாறி அவுலியாக்கள் மீது சொல்லுவதும் உண்டு. அதையும் நாம் இங்கே பார்க்கின்றோம். அதைத்தான் அல்லாஹ் இங்கே சொல்லுகின்றான். இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது, உங்களுக்கு எவ்வளத்தை நான் தரேன், வானத்தில் இருந்த மழை, வீடு கட்டுவதற்கு பூமியை விரிப்பாக, மழையின் தண்ணீரின் மூலமாக உங்களுக்கு விவசாயம், இப்படி பல்வேறு நியாமத்துக்களை நான் தான் உங்களுக்கு தருகிறேன். ஆனால் நீங்கள் அறிந்து கொண்டே அல்லாஹ்வுக்கு நீங்கள் இணை ஏற்படுத்தி விடாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான் இந்த வசனத்தின் மூலமாக. அப்போ இந்த உலகத்திலே மனிதன் உயிர் வாழ்வதற்கு மிக மிக முக்கியமான ஒன்று தண்ணீர், விவசாயம், அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருட்கள், தானியங்கள், கோதுமைகள், பருப்புகள், அரிசிகள், இதுதான் மனிதனுக்கு மிக மிக அத்தியாவசிய தேவை. இது போன்ற இந்த உணவுகள் எதுவுமே இல்லை என்று சொன்னால் தண்ணீர் தட்டுப்பாடு, விவசாயம் செய்ய முடியவில்லை, எல்லாம் எல்லாவற்றுக்கும் அடிப்படை தேவை இந்த தண்ணீர் தான். கால்நடைகள், காடுகளிலே வாழக்கூடிய கால்நடைகள், அந்த கால்நடைகளுக்கு இந்த தண்ணீர் மூலமாகத்தான் அதுகளுக்கு தேவையான உணவு, புற்கள், இப்படி எல்லா வகையிலும் அடிப்படையாக இருப்பது இந்த தண்ணீர். இந்த தண்ணீரை தருவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அப்போ மனித சமுதாயம், மனித சமூகம் தன்னுடைய வாழ்க்கையை ஒரு நாள் ஒன்றுக்கு கழிக்க வேண்டும் என்று சொன்னால் அதில் மிக மிக முக்கியமான ஒன்று நீர், இருப்பிடம், உணவு, இது மிக மிக முக்கியம். அல்லாஹ் நபிமார்களை பற்றி சொல்கின்ற போது கானாலா யாகுலானி தாம், உணவு சாப்பிடுவோராகத்தான் இருந்தார்கள். இந்த உலகத்திலே நபிமார்கள், எல்லா நபிமார்களும் யாருமே உணவு உட்கொள்ளாதவர்களாக இருக்கவில்லை. எல்லா நபிமார்களும் ஏன் அல்லாஹ் இப்படி சொல்லுகிறான் என்று சொன்னால், நபிமார்களே இந்த உலகத்தில் ஒரு நாளை கழிப்பதாக இருந்தது என்று சொன்னால் கண்டிப்பாக அவர்கள் உணவு உண்டு தீர வேண்டும். அதைத்தான் அல்லாஹ் சொல்கின்றான், கானாலா யாகுலானி தாம், உணவு சாப்பிடுவோராக இருந்தார் எல்லா நபிமார்களும். அப்ப உணவு என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. அந்த உணவை சாப்பிடாமல் இந்த உலகத்திலே நம்முடைய வாழ்க்கையை கழிக்க முடியாது. அப்ப இதெல்லாம் மிக மிக முக்கியமான ஒன்று. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மனித சமூகத்திற்கு அவன் செய்த மிகப்பெரிய ஒரு அருள்கொடை.
உணவே இல்லை, எதுவுமே இல்லை, கால்நடைகள் இல்லை, ரொம்ப பஞ்சம். வீட்டுல அஞ்சு கிலோ தங்கம் பத்து கிலோ தங்கம் இருக்குது, சாப்பிட முடியுமா? முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பூமியிலிருந்து விளையக்கூடிய இந்த உணவின் மூலமாகத்தான் நம்முடைய உடலில் உள்ள உறுப்புகள் ஜீரணமாகக்கூடிய மிகப்பெரிய ஒரு நியாமத்தை பூமிக்கும் மனித உடலுக்கும் அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். அது அல்லாது நீங்கள் மற்ற எந்த பொருளையும் தங்க கட்டியாக இருக்கட்டும், வைரமாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், உணவை விட இது ரொம்ப மதிப்பு மிக்கது, சாப்பிட முடியுமா? முடியாது. அந்த அளவுக்கு முக்கியத்துவமான இந்த உணவை உங்களுக்கு நாம் எல்லா வகையிலும் அருள் கொடையை நாம் செய்திருக்கின்றோம். அதை நீங்கள் வீண் விரயம் செய்துவிடக்கூடாது. அதுதான் மிக முக்கியமான ஒன்று. எந்த பொருளையும் இஸ்லாத்தை பொறுத்தவரையில் வீண் விரயம் என்பது கூடவே கூடாது. எவ்வளவு ஒரு அருள்கொடை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தருகின்றான். அது உணவாக இருந்தாலும் சரி, உடையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, வீண் விரயம் என்பது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அது செய்துவிடக் கூடாது. அதைத்தான் அல்லாஹ் இங்கே சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகின்றான், ஓ குலு வஷரபு வலா துஸ்ரிஃபு இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபு. அல்லாஹ் சொல்லுகின்றான், உண்ணுங்கள், பருகுங்கள், விரயம் செய்யாதீர்கள். விரயம் செய்வோரை அல்லாஹ் நேசிக்கவே மாட்டான். நல்லா சாப்பிடுங்க, நல்லா குடியுங்கள், அதே நேரத்தில் வீண் விரயம் செய்து விடக்கூடாது. இந்த மாதம் பார்க்கின்றோம், இது மே மாதம், அடுத்த மாதம் துல்ஹஜ் மாதம், பெருநாள் முடிந்து இந்த மாதமும் அடுத்த மாதமும் நம்ம ஊரிலும் சரி, ஒட்டுமொத்த ஊர்களிலும் சரி, எங்கு பார்த்தாலும் சுபகாரியங்கள், கல்யாணங்கள். ஏன் என்று சொன்னால் பள்ளிக்கூடங்கள் லீவு, வெளியூர் உள்ளவர்கள் இந்த மாதத்தை தேர்வு செய்து வருவார்கள், அந்த மாதத்தை ஒட்டி கல்யாணம், இப்படி பல்வேறு விதமான ஏற்பாடுகளிலே இந்த மாதமும் அடுத்த மாதமும் தடபுடலான கல்யாணங்கள் எங்கு பார்த்தாலும். ஆனால் அந்த கல்யாணத்தின் மூலமாக என்ன நடைபெறுகிறது? அதிகமான வீண் விரயம். ஒரு தெருவிலே அஞ்சு கல்யாணம் நடக்கிறது என்று சொன்னால் அஞ்சு கல்யாண வீட்டு உள்ளவர்களும் அஞ்சு தெருவில் உள்ள எல்லோருக்கும் சாப்பாடு சொல்லுகின்றார்கள், சொன்னவர்களுக்கே போய் சொல்லுகின்றார்கள். இப்படி கணக்கிட்டு சாப்பாட்டை ஆக்குகின்ற பொழுது இவர்கள் கணக்கீடு, இது ஐம்பது களம், இங்கே நூறு களம், இப்படி அவர் ஒரு வீட்டுக்குத்தான் போகின்றார். ஆனால் இங்கே கணக்கு அஞ்சு வீட்டுக்காரர்களும் இவருக்கு கணக்கு போடுகின்றார்கள். கடைசியில பார்த்தோம் என்று சொன்னால் சட்டி சட்டியாக சாப்பாடு மிச்சமாகி மூணு மணிக்கு நாலு மணிக்கு கொண்டு போய் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுக்கு விளம்பி போக மீதி என்ன செய்வது? பொதுவாக மத்தியானம் சாப்பிட்டு விட்டோம் என்று சொன்னால் நைட்ல யாரும் இதை என்ன செய்ய மாட்டார்கள், சாப்பிட மாட்டார்கள். இட்லியோ ஒரு தோசையோ வாங்கிவிட்டு அப்படியே சென்று நைட்டை கழித்து விடுவார்கள். ஆனால் இந்த சாப்பாட்டை நைட்லையும் வச்சு அதுக்கு போகவும் மிச்சமாகி கொண்டு போய் எங்கே கொண்டு கொடுக்கிறார்கள் என்று சொன்னால், புதிதாக இப்போது சில கால்நடைகளை வளர்க்கின்றார்கள் சில பேர்கள். அந்த கால்நடைகளுடைய வளர்ப்புக்காக தெருவில் வந்து இந்த சாப்பாட்டை எடுத்து கொண்டு போய் என்ன செய்கின்றார்கள், அங்கே கொண்டு இஷ்ராஃப். மற்றபடி ஆத்துகளிலே கொண்டு போய் கொட்டுவது. இப்படி இந்த அளவுக்கு ரிசுக்கை வீண் விரயம் செய்கிறோம் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தரக்கூடிய இந்த நியாமத் இருக்கிறது, இந்த அருள் கொடை இருக்கிறது. பொதுவாக நம்முடைய மார்க்கம் சொல்கிறது, எந்த ஒன்றையும் வீண் விரயம் செய்யக்கூடாது. வீண் விரயம் செய்வோரை அல்லாஹ் நேசிக்க மாட்டான். ஆனால் இன்றைய சூழல் பார்க்கின்றோம். நாளைக்கு பார்த்தால் நம்ம ஊர் தெரியும், நாளை கழிச்சு பார்த்தால் தெரியும். சாப்பாட்டை கொண்டு போய் மொத்தமாக மிச்சம் மீதி இருப்பது போக கொண்டு போய் தட்டுவதை பார்க்கின்றோம். அப்ப ரிசுக் என்பது எவ்வளவு முக்கியம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி நமக்கு தருகின்றான். தேவையுடைய மக்கள் எவ்வளவு பேர் இருக்கின்றார்கள். நாமெல்லாம் திரும்ப திரும்ப கேள்விப்படுகின்றோம். சோமாலியா சோமாலியா என்கின்ற நாடு எவ்வளவு பஞ்சம், உணவு இல்லாமல் ஏதோ ஒரு காரணத்தினால் அவர்கள் தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். என்ன காரணம் என்று அல்லாஹவே அறிந்தவன். ஒருவேளை உணவுக்கு அவர்கள் படக்கூடிய பாடு இருக்கிறதே, தண்ணீருக்கு அவர்கள் படக்கூடிய பாடு இருக்கிறதே, கஷ்டம் இருக்கிறதே, சிரமம் இருக்கிறதே. அப்போ அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய இந்த பொருளாதாரத்தை வீண் விரயம் செய்து விடக்கூடாது. அப்படி வீண் விரயம் செய்வோம் என்று சொன்னால் அல்லாஹ் நேசிக்க மாட்டேன் என்று சொல்கின்றான். அதனாலதானுங்க மார்க்கம் நமக்கு ரொம்ப, எந்த ஒன்றில் நாம் வரம்பு மீறுவோமோ, எந்த ஒன்றில் நம்முடைய பாரம்பரியம் நம்முடைய படோபலத்தை காட்ட வேண்டும் என்று நாம் விரும்புவோமோ, அதுக்கு மார்க்கம் நமக்கு என்ன செய்கிறது, ஒரு லகான் போடுகிறது. எது? திருமணம் என்கின்ற வருகின்ற பொழுதுதான் நம்முடைய நிலை என்ன வரும், அப்படி நடத்த வேண்டும். அவர் இப்படி நடத்தினாரே, அதை விட நாம் அதிகமாக நடத்த வேண்டும். அவர் இந்த வகையில இத்தனை உணவு கொடுத்தாரே, நாம் இந்த மாதிரியாக கொடுக்க வேண்டும் என்று எண்ணம் மனிதனிடத்திலே வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் அல்லாஹுடைய ரசூல் அழகாக சொன்னார்கள்.
எந்த இடத்திலே மனிதன் தடுமாறுவானோ அந்த இடத்தை கண்டறிந்து அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், இன்ன அலமன் நிக்காஹ பரக்கா ஐசரஹு மூனா. திருமணம் என்பது மிக மிக சிக்கனமாக நடத்தப்பட வேண்டும். அப்படி சிக்கனமாக நடத்தப்படக்கூடிய திருமணங்களில் தான் அல்லாஹுடைய பரக்கத்து இருக்கிறது என்று அகிலத்திற்கு ஒரு அருள்கொடை அண்ணலும் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால் அதை நாம் பேணுகின்றோமா? அதை நம்முடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்த விரும்புகின்றோமா? இன்றைக்கு நடைபெறக்கூடிய திருமணங்களிலே நம்முடைய ஜமாத்துக்கு உட்பட்ட நடைபெறக்கூடிய திருமணங்களில் தான் பலவிதமான கண்டிஷன்கள். இது இப்படி இருக்க வேண்டும், இது எப்படி இருக்க வேண்டும், பெண் வீட்டில் திருமணம் வைக்க கூடாது, பெண் வீட்டில் விருந்து வைக்க கூடாது, இப்படியெல்லாம் நாம் பலவிதமான சட்டத்திட்டங்களை போடுகிறோம். எதற்கு என்று சொன்னால் இது போன்ற இந்த இஸ்ராப், வீண் விரயம். தேவையுடைய மக்கள் எவ்வளவு பேர் இருக்கின்றார்கள். அதே பொருளாதாரத்தை நீங்கள் மற்றவர்களுக்கு, மருத்துவ தேவையுடையவர்களுக்கு, கல்வி தேவையுடையவர்களுக்கு உங்களுடைய குடும்பங்களிலே இருப்பார்கள். தேடி பார்த்தோம் என்று சொன்னால் நமக்கு பக்கத்தில் இருப்பார்கள். அதனால்தான் நம்முடைய ஜமாத்தின் சார்பாக திரும்ப திரும்ப வலியுறுத்தி கொண்டே இருக்கின்றோம். இன்றல்ல நேற்றல்ல, கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு ஆண்டு காலம் இதை நாம் திரும்ப திரும்ப அந்தந்த காலம் வருகின்ற போது சொல்லுவதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், இளம் தலைமுறைகள் மத்தியிலே இந்த செய்தி பதிவாகின்ற பொழுது நாளைக்கு அவர்கள் தங்களுடைய திருமணம் என்று வருகின்ற போது இந்த அடிப்படையில் இஸ்ராஃப் இல்லாமல், வீண் விரயம் இல்லாமல் நபி வழி அடிப்படையிலே நடத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற இந்த காலகட்டத்தில் இந்த செய்தியை நாம் சொல்கின்றோம். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்கள், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நல்ல சாப்பிடுங்க, நல்ல பானங்கள், நல்ல ஜூஸ், இது மாதிரி எல்லாம் நீங்க குடிங்க. ஆனால் வீண் விரயம் செய்பவரை அல்லாஹ் நேசிக்க மாட்டான். இதைத்தான் இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் சொல்லுகிறான் என்று சொன்னால், இது ஏதோ சும்மா அப்படியே கேட்டுவிட்டு போவதற்காக அல்ல. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே அது வருகின்ற பொழுது அவன் அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். ஆத்துல கொண்டு போய் அந்த ரிசக்கை தட்டுறதுனால யாருக்கு எந்த பயன், யாருக்கு எந்த பலன், ஒண்ணும் இல்லை. காசு அப்படியே கஷ்டப்பட்டு உழைத்த காசு அப்படியே என்ன செய்யுது, ஆத்தோட போகுது. அப்போ இது போன்ற இந்த விஷயங்களில் எல்லாம் கூட மார்க்கம் தெல்ல தெளிவாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்திலே மனிதன் வாழ்வதற்கு தேவையான அனைத்து அருள் கொடைகளையும் தந்திருக்கிறான் என்று சொன்னால், அந்த அருள் கொடையை தந்த ரப்புல் ஆலமீன் சில கண்டிஷனை போடுகின்ற போது அந்த கண்டிஷனுக்கு உட்பட்டு நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக நாம் மறுமையிலே வெற்றி பெற்றவர்களாக ஆகிவிடுவோம். சம்பாத்தியம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. பொருளாதாரத்தை திரட்டுவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. எப்படி இந்த உலகத்திலே நீ வாழ்ந்தாய், எப்படி பொருளாதாரத்தை திரட்டினாய், எப்படி நீ செலவு செய்தாய் என்கின்ற கேள்விக்கும் நாம் பதில் சொல்ல வேண்டியிருக்கிறது. இந்த உலகத்திலே நாம் மரணித்து மண்ணோடு மண்ணானதற்கு பிறகு மலக்குகள் கேட்கப்படக்கூடிய கேள்விகளிலும் சரி, மறுமையிலும் சரி, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி நீ பொருளாதாரத்தை திரட்டினாய், திரட்டிய பொருளாதாரத்தை நீ எப்படி செலவு செய்தாய், அது ஆகமாக்கப்பட்ட செலவாக இருக்க வேண்டும், மார்க்கம் அனுமதிக்கப்பட்ட செலவாக இருக்க வேண்டும், மார்க்கத்துக்கு உட்பட்ட செலவாக இருக்க வேண்டும். எந்த வகையிலும் இஸ்ராஃப், வீண் விரயம் வந்துவிட்டது என்று சொன்னால் அல்லாஹ் சொல்கின்றானே, வக்குலு வஷரபு வலா துஸ்ரிஃபு இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன். அல்லாஹ் சொல்கின்றான், உண்ணுங்கள் பருகுங்கள், விரயம் செய்யாதீர்கள், விரயம் செய்வோரை அல்லாஹ் நேசிக்கவே மாட்டான். இந்த அடிப்படையில் விரயம் செய்யாமல் மார்க்கம் அனுமதிக்கப்பட்ட வகையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன்.